ஒரு பாத்திரத்தில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். அதோடு வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ வந்து முந்திரியை வந்து ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து கோல்டு கலரில் வந்ததுக்கப்புறமா இந்த முந்திரியை வந்து நாங்கள் வந்து பொரித்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பட்டை, பிரியாணிக்குரிய இதுவெல்லாம் போடலாம். பட்டை, அன்னாசிப்பூ, அடுத்தது வந்து கிராம்பு எல்லாத்தையும் போட்டு அதுக்கப்புறமா நான் வந்து 4 கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்டா வெஜிடபிள் பிரியாணின்றபடியாக. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பச்சை மிளகாயை வந்து நீட்டு வாக்கில் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டு இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து 2 கைப்பிடி அளவுக்கு தக்காளி குட்டி குட்டியாக வெட்டின தக்காளியை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி ஸ்டேஜுக்கு வதங்கி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த டைமில் வந்து மஞ்சள் தூள், அடுத்தது வந்து மிளகாய் தூள், அடுத்தது பிரியாணி மசாலா தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வேண்டாம் இந்த ஸ்டேஜில் வந்து போட்டால் தான் சேர்ந்து மிக்ஸ் ஆகும். இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து மிதமான தீயிலேயே வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கூட்டியெல்லாம் விட்டுட்டாங்க அல்லது கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வந்து டக்குன்னு அவிஞ்சு அந்த எரிஞ்சிடும். இப்போ வந்து நான் வந்து வெஜிடபிள்ஸை போட்டுக்கிறேன். ஆனால் கேரட்டும் உருளைக்கிழங்கு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஒருக்கா கிளறி விட்டு சேர்த்துக்கலாம். வேண்டாம் இது நல்லா வதங்கணுன்றதுக்காக. இப்போ நல்லா பார்த்திங்கன்னா நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வந்து அடிப்பிடிக்க விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து உப்பை சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ தான் உப்பு போடுறேன், லாஸ்ட்டாக தான். அப்போ இப்போ வந்து உப்பை சேர்த்துட்டு இனி வந்து நாங்கள் வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்க்கணும். இப்போ வந்து நான் வந்து டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக தேங்காய் பால்மா, அதாவது இந்த தேங்காய் பூ இருக்குதானே கடையில் விற்கிற அந்த பால்மா பேக்கெட் வந்து அதான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக தான் இப்போ சேர்த்துருக்கேன் வெஜிடபிள் பிரியாணியினுடைய. இப்போ வந்து நான் வந்து 4 டம்ளர் தண்ணி அரிசி எடுத்ததால் இதுக்கு வந்து 8 டம்ளருக்கிட்ட தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து லெமனையும் புழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டுது. இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் தான் வந்து அரிசியை சேர்த்துக்கணும். இப்போ வந்து நான் அரிசியை சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் போட்டிங்கன்னு சொன்னால் தான் அரிசி வந்து அந்த தண்ணி நிறைய வந்து தேவைப்படாது. அரிசியை அதுக்கு முதல் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து பால் பொன்னி அரிசியெலாம் நான் செஞ்சுருக்கேன், பாஸ்மதி ரைஸ் இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு மூடி போட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து தண்ணி கொஞ்சம் மட்டமான ஸ்டேஜுக்கு வந்துட்டு இப்போ இந்த டைமில் வந்து தம் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து தோசை கல்லில் வந்து தம் போட்டுக்க போகிறேன். லோ ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சிங்கன்றாலே போதும், சூப்பராக வந்து பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். இறுக்கமாக இதை வந்து பாத்திரத்தால் மூடிட்டு இப்போ தம் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக நெய் மணக்க மணக்க சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து பொரித்து வச்சுருக்கிற முந்திரியையும் போட்டுட்டு அதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி விட்டுக்கோங்க. உடனே வந்து எடுக்காதீங்க. இப்போ வந்து நான் மூடி விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஒரு வெஜிடபிள் பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டுது. சும்மா நெய் மணக்க மணக்க அந்த மாதிரி இருந்துச்சு பிரியாணியை. செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.